தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷ் கொலையுடன் RSSக்கு தொடர்பு இருப்பதாக காங்கிரஸ் MP ராகுல் காந்தி அவதூறு பரப்பியதாக தொடரப்பட்ட வழக்கில் அவருக்கு தானே நீதிமன்றம் அபராதம் விதித்துள்ளது. 2017ஆம் ஆண்டு நடந்த பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷ் கொலையுடன் RSSக்கு தொடர்பு இருப்பதாக அவதூறு பரப்பியதாகவும் அதற்கு அவரிடமிருந்து நஷ்ட ஈடு வேண்டும் என்றும் RSS உறுப்பினரான விவேக் சாம்பனர்கார் மானநஷ்ட வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் எழுத்துப்பூர்வமாக அறிக்கை தாக்கல் செய்யக்கோரி ராகுல் காந்திக்கு உத்தரவிடப்பட்டது. உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு 881 நாட்கள் ஆகியும் அறிக்கை தாக்கல் செய்யப்படாததால் ராகுல் காந்திக்கு 500 ரூபாய் அபராதம் விதித்து தானே நீதிமன்றம் உத்தரவிட்டது. அரசியல் காரணங்களுக்காக இந்தியா முழுவதும் பயணித்துக் கொண்டே இருப்பதால் எழுத்துப்பூர்வ அறிக்கை தாக்கல் செய்ய முடியவில்லை என்று ராகுல் காந்தி தரப்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.